ஐம்பது ஆண்டு கால திராவிட கட்சிகளின் பிடியில் இருந்து தமிழ்நாட்டை விடுவிக்க டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் முதல்வர் வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். எல்லா துறைகளிலும் கடைநிலையில் இருக்கும் தள்ளாடிக் கொண்டிருக்கும் தமிழகத்தை தூக்கி நிறுத்த அவரது இளமை சிந்தனையும் உலக அறிவும் அரசியல் அனுபவங்களும் பயன்பட வேண்டும். தமிழக அரசியல் அவரது வரவு மாற்றத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் தமிழக மக்களுக்கு புதிய நம்பிக்கையை தந்திருக்கிறது.
இந்த தேர்தலில் தவறு செய்திட்டால் எங்கு போகுமோ எந்த தலைமுறை? விளங்கிக் கொள்ளாமல் போனால் புலம்பி பயனில்லை தம்பி. கொள்ளையடித்த மக்கள் பணத்தை வீடு வீடாய் கால்களில் விழுந்து ஓட்டை விலை பேசி வருவாரே, ஓட விரட்டுவோம் தம்பி. அதையும் மீறி வந்தாலே உரத்த குரலில் சொல்லிடுங்கள், அன்பு மணிக்கே எங்கள் ஓட்டு, அவரே எங்கள் முதலமைச்சர். மாற்றம் முன்னேற்றம் அன்பு மணி, மாற்றம் முன்னேற்றம் அன்பு மணி, மாற்றம் முன்னேற்றம் அன்பு மணி, மாற்றம் முன்னேற்றம் அன்பு மணி.